இப்போ எனக்கு வந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இபிஎஸ் வந்து கிட்டத்தட்ட கோச்சிங்னு தான் வந்து சேலத்துக்கு போயிட்ட மாதிரி ஒரு கருத்து. என்னன்னா இவர் வந்திருக்காரு, யார்? அமித்ஷா வந்தால் இவர் என்ன சொல்வார்? 50 சீட்டு 80 சீட்டு அப்படி இப்படின்னு பேசுவார். ஏன்னா இது உட்காந்து 50 80ன்னு அப்புறம் நம்ம கட்சியில் தூக்கின்னு போய் லீலா பேலஸில் வச்சு போன வருஷம் மாதிரி அமுக்கு அமுக்கு நம்பிக்கை 15 கொடுக்குறான், நிம்பல் கேட்குறான், நம்மள் சொல்கிறான், நீ சொல்லு அப்படின்னு கூட ஹிந்தியில் நடக்கும். போன வாட்டி அப்படி தான் பண்ணாங்க. அந்த மாதிரி எதனா பிளான் வச்சிருக்கிறாரா லாஸ்ட் மினிட்ல அப்படின்னு தெரியாது. இங்கே வந்தால் வந்து அவரை கூட்டின்னு வரேன், இவரை கூட்டின்னு வரேன், அது இது சொன்னது எதிர்பார்த்தது. இவங்க வந்து இந்த ஊழல் எதிர்த்து இது பண்ணுவாங்க, கொல்லுவாங்க, சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்துவாங்க அப்படின்ற மாதிரி தான் பாஜக கிட்ட எதிர்பார்த்தது. ஆனால் பிஜேபி என்ன பண்ணுது? என்டிஏ தலைமையில் கூட்டணி. ஓ, கதை அப்படி போதா, நான் சேலத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டி எடுத்துன்னு பஸ் எடுத்துன்னு கிளம்பிட்டார். இப்போ இவங்க முடிஞ்சதுக்கப்புறம் அவர் இங்கே வருவார், வந்துட்டு அவர் நேர்காணல். இது இங்கே நடக்குது. ஒன்றும் எடப்பாடி பழனிசாமி ஒரு சுழுவு கிடையாது, லேஸ்பட்ட ஆள் கிடையாது. அமித்ஷா வந்தால் வந்துன்னு போட்டேன், எனக்கு என்ன, நான் கொடுக்க போகிறது 20 சீட்டு, அதுக்கு ஷா வந்தான்னா ஜி ஜின்பிங் வந்தா என்ன, 20 சீட்டு தான். ஆனால் இந்த 20 25 சீட்டுக்கு தான் என்டிஏ அரசாங்கம். இவர் பேர் சொல்ல மாட்டார். சரி, நீ சொல்லாத, நான் வரல, எனக்கு ஒன்றும் பிரச்சனை, நீங்கள் தான் வந்து கூட்டணி வச்சிங்க. அந்த அந்த அதாவது அந்த மனநிலையில் இருக்கிறார் அவரு.